எதுக்கு அவங்க நடித்த படத்துக்கு ஒரு ப்ரொமோஷன் தானே கூப்பிட்றோம். சம்பளம் வாங்கிட்டாங்கல்ல, சம்பளம் வாங்கிட்ட பிறகு ஏன் 1 லட்சம்? நாங்கள் தனியாக எங்கேயும் கூப்பிடலையே. இங்கே இல்லை, நம்ம ஏதோ டிஸ்கஷனுக்கு எதுவும் கூப்பிடலையே. ஐடியா பாருங்க, எத்தனை படம் நடிச்சிருக்காங்க அவங்க தமிழில். இதான் ஃபர்ஸ்ட். அந்த மூஞ்சியை போட்டு எவ்வளோ தைரியமாக போட்டிருப்பார் டைரக்டர். அது வெற்றி பெறுமா பெறாதான்னு யாருக்குமே தெரியாது. ஆனால் இதில் கஷ்டப்பட்டு ஏதோ அவர் மைண்டுக்கு தோன்றியிருக்கு இந்த பெண்ணை போடலான்னு. அப்போது அதுக்குரிய சம்பளம் கொடுத்தாச்சு. இந்த படம் ப்ரொமோஷன் சக்ஸஸ் ஆனால் ஹீரோ ஹீரோயினை தானே எல்லாரும் பார்க்குறாங்க. இந்த படம் சக்ஸஸ் ஆனால் முதல் வெற்றி சம்பள உயர்வு யாருக்கு? 10 படம் யாருக்கு வருது? ஹீரோவுக்கு ஹீரோயினுக்கு தான், டைரக்டர் கூட இல்லை. அப்படி இருக்கும்போது அந்த ஹீரோயின் எந்த அளவுக்கு ஒத்துழைச்சிருக்கணும். நீ வரமாட்டேன்னா நீ உருப்பட மாட்ட, நீ தமிழ்நாட்டுக்குள்ளே வரவே மாட்ட, பார்த்துக்கிறேன். ஃபிலிம் சேம்பரில் எனக்கு ஒரு பெட்டிஷன் கொடுங்க, நான் சவுத் இந்தியன் ஃபிலிம் சேம்பரில் கொடுத்து அந்த பொண்ணை தமிழ்நாட்டில் யாருமே ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. பண்ணிங்க உங்கள் கதி அவ்வளோதான், விட மாட்டேன். அவள் ஃபோட்டோ ஒன்று கொடுங்க என்கிட்ட, அந்த மூஞ்சை நான் பார்த்துட்டு யாருமே அந்த பொண்ணை புக் பண்ணக்கூடாது, இது வேண்டும். ஏன்னா ஒரு ப்ரொடியூசர் எவ்வளோ வேதப்படுவான். அதான் வந்து உட்காந்தினா உன்னை தான் பார்க்க போகிறேன் சார். ஒரு மகான் ஒரு படம், மகான் ஒரு படம் பிவிஆரில் பெரிய லெவல் ஃபங்க்ஷன் வச்சான். ஹீரோ வரல, ஆனால் அந்த ஹீரோயினி நார்த் இந்தியன் கேர்ள் தான், ஒரு 50 படம் நடிச்சிருக்கு. அது வந்தது, பாராட்டினேன். நான் செல்வன்லாம் கலந்துக்கிட்டோம். அந்த பொண்ணு 7 மணினா 8:15 மணிக்கு வந்தது. ஏன்னா அது மேக்கப் ட்ரெஸ்ஸு போட நேரம் ஆகும். கேர்ள்ஸை நம்ம தப்பாக சொல்ல முடியாது, நடிகைகளை அவங்க கொஞ்சம் கவர்ச்சியாக தான் வரணும். வந்து உட்காந்து சார் 7 மணி ஃபங்க்ஷனுக்கு 8:15 வந்தது. பரவாயில்ல, தப்பே இல்லை, வந்ததே பெரிய விஷயம், அதுக்கு பாராட்டினேன். அது வந்த உடனே நான் வந்தேன், செல்வமணி வந்தான், இன்னும் விஐபிஸ் எல்லாம் வந்தாங்க. நம்ம தம்பிங்க ஃபோட்டோகிராஃபர்ஸ் ஒருத்தர் கூட எங்ககிட்ட வரல. ப்ரொடியூசர் செலவு பண்ண ப்ரொடியூசர் வந்தார், டைரக்டர் வந்தார், எந்த ஃபோட்டோகிராஃபர் வீடியோ கண்டுக்கல. இந்த பொண்ணு வந்த உடனே இப்படி ஃப்ரண்ட் சீட்டில் உட்காந்து சார் ஒரு 25 ஃபோட்டோகிராஃபர்ஸ் வந்து இப்படின்றான் இப்படின்றான், அடித்தளத்துலேருந்து முடித்தளம் வரைக்கும் கேமரா வச்சு எடுக்கிறான் சார். அப்போது ஒரு ஹீரோ ஹீரோயினுக்கு டைரக்ட் பண்ண டைரக்டருக்கு அவ்வளோ கவர்ச்சி இல்லை, படம் போட்ட தயாரிப்பாளருக்கு விரும்பலை, மற்ற நடிகர் விரும்பலை. ஒரு ஹீரோ ஹீரோயினை ஃபோட்டோ ப்ரமோட் பண்ணுறாங்க. நம்ம ஃபோட்டோகிராஃபர்ஸாக அவங்கள ப்ரமோட் பண்ணுறாங்க. நாங்கள் பணம் பண்ணி செலவு பண்ணி பட்ட அவஸ்தை ப்ரொமோஷன் போதாது. அவங்க இப்போ பண்ணுங்க, நல்லா இருங்க, நல்லா இருங்க. இதுக்கு வந்திருந்தால் யாருக்கு பெருமை? அவங்களுக்கு தான் பெருமை. 1 லட்சம் எதுக்கு?
ரைட், ஜாக்கிரதையாக வச்சுங்க. தமிழ் பெண்கள் நமக்கு கொடுக்குற மரியாதையை மற்றவங்க கொடுக்கறதில்ல.